கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி. இந்த லூக்கா ஏழாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனம், நாயின் ஊரின் விதவைத்தாயினுடைய மகன் மரித்து போய் ஊர் மக்கள் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு என் மகனை விட்டால் எனக்கு வேற கதி இல்லை என்று தவித்து வேதனையோடு கண்ணீர் வடித்த அந்த நாயின் விதவை தாயை பார்த்து, அந்த பெண்ணை பார்த்து இயேசு கிறிஸ்து அழாதே என்று சொல்லி, அதுக்கு அடுத்த பதினான்காவது வசனம் அவர் பாடையை தொட்டு அவர் மகனை உயிரோடு எழுப்பினதை தான் இந்த வசனம் பதிவு செய்கிறது. இயேசு கிறிஸ்து எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனுஷியும் வேதனை தாங்க முடியாத துயரம் கவலை அணுகுகின்ற போது இயேசு கிறிஸ்து மனதுருகிற ஆண்டவராக இருக்கிறார். மனதுருகி அவர்கள் மீது இறங்கி அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதை தான் இந்த இடத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அப்போ நீங்களும் நானும் விசுவாசிகள் தீராத கஷ்டம் துன்பம் தாக்குகின்ற போது இயேசு கிறிஸ்து உடனடியாக இறங்குகிற ஆண்டவராக இருக்கிறார். எனக்கு ஆபத்து, எனக்கு பிரச்சனை, எனக்கு தொல்லை என்று கதறுகின்ற போது இறங்குக இறங்குகிறவர் மட்டுமல்ல, அவர் மனதுருகி அந்த என்ன இக்கட்டோ அதிலிருந்து விடுவிக்கிற இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த உபத்திரவத்திலே பாரத்திலே கண்ணீரிலே இருக்கிறீர்களோ, எது எங்களுக்கு தேவை என்று ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறீர்களோ, நீங்கள் தொடர்ந்து மன்றாடுங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் மனதுருகிற ஆண்டவராக இன்றளவும் உயிர்த்தெழுந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.